vaansirappu பாகம் 1, குறள் எண் 11. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. குறள் விளக்கம்: மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்திற்கு வாழும் உயிர்களுக்கும் அமிழ்தம் என்று உணரப்படுகிறது. குறள் எண் 12. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. குறள் விளக்கம்: உண்பவருக்குத் தக்க உணவுப் பொருள்களை விளைவித்து தருவதோடு அல்லாமல் பருகுவோருக்கும் தானும் ஓர் உணவாக இருப்பதே மழையின் சிறப்பாகும். குறள் எண் 13. விண்இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின் றுடற்றும் பசி. குறள் விளக்கம்: மழை பெய்யாமல் பொய்படுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். குறள் எண் 14. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். குறள் விளக்கம்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருட்களை உண்டாக்கும் உழவரும் ஏர் கொண்டு உழ முடியாது. அதோடு உலகிற்கு உணவும் கிடையாது. குறள் எண் 15. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. குறள் விளக்கம்: பொய்யாமல் வாழ்வைக் கெடுக்க வல்லதும் மழையே. மழையில்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்களுக்குத் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையே.